சபரிமலை சன்னிதானத்தில் மாளிகைப்புறம் கோவில் அருகே சபரிமலை போஸ்ட் ஆபீஸ் செயல்படுகிறது. மண்டல மகரவிளக்கு பூஜை காலத்தில் மட்டுமே இது செயல்படும். அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி திறக்கப்பட்டு ஜனவரி இருபதாம் தேதி இது மூடப்படும். சுவாமி ஐயப்பனுக்கே பெரும்பாலான பக்தர்கள் கடிதம் அனுப்புகின்றனர். பக்தர்கள் அனுப்பும் கடிதங்கள் பெரும்பாலும் வேண்டுதல் தொடர்பாக இருக்கும். சிலர் தங்கள் பிள்ளைகளின் திருமண அழைப்பிதழை அனுப்புவர். சில பேர் தங்களின் கஷ்டங்களை எழுதி அனுப்புவர். சில பேர் மணி ஆர்டர் மூலம் பணம் அனுப்புவர். இவ்வாறு தாங்கள் அனுப்பும் கடிதத்தை ஐயப்பனின் சன்னிதானத்தில் ஐயப்பனின் திருவடிவில் சமர்ப்பிப்பர். அதை ஐயப்பனே பிரித்து படித்து தங்களின் குறைகளை தீர்த்து வைப்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். ஐயப்பன் படம் மற்றும் பதினெட்டு படிகளுடன் கூடிய முத்திரை இந்த தபால் நிலையத்தில் பதிக்கப்படுகிறது. இந்த முத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த முத்திரை பதித்த கடிதம் தங்கள் வீடுகளுக்கு வருவதை பக்தர்கள் புண்ணியமாக கருதுகின்றனர். சபரிமலைக்கு ஒரு பின்கோடும் உண்டு. ஆறு எட்டு ஒன்பது ஏழு ஒன்று மூன்று என்ற பின்கோடு உள்ளது. swamy Ayyappan சபரிமலை சன்னிதானம் ஆறு எட்டு ஒன்பது ஏழு ஒன்று மூன்று என்ற பின்கோடு நம்பரையும் எழுதி கடிதத்தை அனுப்பினால் அது இந்த போஸ்ட் ஆஃபீஸிற்கு வந்து பின்பு இங்கிருந்து அது சபரிமலை சன்னிதானத்திற்கு கொண்டு செல்லப்படும். மண்டல மகரவிளக்கு பூஜை முடிந்ததும் இந்த சிறப்பு அஞ்சல் முத்திரை பத்தனம்திட்டா அஞ்சலக கண்காணிப்பாளர் அலுவலக லாக்கரில் வைத்து பாதுகாக்கப்படும். பின்பு அடுத்த ஆண்டு இந்த முத்திரை கொண்டு வரப்படும். இந்த முத்திரை பதித்த கடிதங்களை பெறுவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்து போஸ்ட் ஆபீஸிலிருந்து தங்கள் வீடுகளுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புகின்றனர். அறுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு இந்த அஞ்சல் குறியீட்டு எண் செயலிழப்பு செய்யப்படும். இந்தியாவில் இரண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த தனி சிறப்பு தபால் நிலையம் உள்ளது. ஒன்று குடியரசுத் தலைவருக்கு, மற்றொன்று சபரிமலை ஐயப்பனுக்கு. மேலும் உண்மை தகவல்களை அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பி கொடுங்க. நன்றி. தொடர்.